ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. நம்மை நடத்திய நல்ல தேவனை நாம் ஸ்தோத்தரித்து நன்றி பலிகளை நாம் செலுத்துவோம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு அவர் நல்லவராக இருக்கிறார்? ஆமென். ஆமென் சொல்லுங்க. ஆமென். கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா. ஏ ஆமென். எந்த காலத்திலும் நம்மை விட்டு விலகாத ஒரு நல்ல தேவன் அவர். ஆமென். நம்முடைய தேவைகள் பல ஆயிரங்கள் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் கூட இருந்தால் போதும், நிறைவாயிரும். இயேசு அந்த கானாவூர் கல்யாண வீட்டிற்குள் போகும் பொழுது இங்கே ஒரு முழு திருப்தி வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். முன்பு இருந்ததை காட்டிலும் பின்பு இருந்தது அதிகமாய் சுவையாய் அப்படி எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? ஆமென். அப்படித்தான் இயேசு வரும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். அல்ல ஆண்டவரை துதித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஒரு பழைய பாடலை நம்ம பாடலாம். ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடுவோம். நீங்கள் தான் ஆண்டவரே எங்களுடைய நம்பிக்கை, நீங்கள் தான் எங்கள் பலன், உண்மையன்றி வேறு யாருமே கிடையாது. ஆண்டவர் உயர்த்தி எவ்வளவு கலக்கம் வந்தாலும், எவ்வளவு சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருந்தாலும் ஆண்டவரே எங்கள் கண்கள் உம்மையே பார்த்து கொண்டிருக்கிறது. கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுப்பவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே. கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுப்பவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே. உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. நீங்க தான்ப்பா எங்க நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு யாரும் இல்லை. நீங்க தான்ப்பா எங்க நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணை இல்லை.
கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுப்பவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே, உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை. நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை. ஆண்டவர்கிட்ட சொல்ல முடியுமா? ஆண்டவர் நீங்கள் தான் எங்கள் நம்பிக்கைப்பா, நீங்கள் இல்லைன்னா வேற எங்களுக்கு துணையே கிடையாது, வேறு யாருமே கிடையாதுப்பா. நீங்கள் கலங்கி போன எந்த சூழ்நிலையானாலும் சொல்லி பாருங்கள், இயேசுவே நீரே என் ரட்சகர் அப்படின்னா விடுவிக்கிறவன் அர்த்தம். அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு வசனம் நான் உங்களுக்கு சொல்லும்படியாக எடுத்து வைத்திருப்பது ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின் கடைசி பின்பகுதி. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. எங்கள் கண்கள். யார் சொல்லுகிறா? யோசேபாத் என்கிற ஒரு ராஜா அவர் சொல்லுகிறார். திடீர்னு பார்த்தா அவருக்கு விரோதமாக, இந்த ஜனத்துக்கு விரோதமாக ஒரு பெரிய கூட்டம் வந்துருச்சு. யாரெல்லாம் வந்தாங்க? மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர், அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷர் நிறைய பேர் யோசேபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்துட்டாங்க. கலங்கி போயிட்டாங்க, நொறுங்கி போயிட்டாங்க, என்ன செய்யறேன்னு தெரில. திடீர்னு இப்படி எல்லா பக்கமும் இருந்து நெருக்கம் வந்தால் எப்படி இருக்கும், என்ன செய்யறேன்னு தெரியல. ஆனால் யோசபாத் சொன்ன வார்த்தை தான் அது, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், எப்பக்கம் நெருக்கப்பட்டால் கூட ஆண்டவர் எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்லி பாருங்க, என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன நடந்தது தெரியுமா? எல்லாரும் அவங்க வந்தால் கூட இவங்க கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருந்ததுனால கர்த்தருக்கு முன்பாக உபவாசித்து தாழ விழுந்து தங்களை அறிக்கை செய்து என்ன பண்ணாங்க தெரியுமா? பதினெட்டாம் வசனம் என்ன சொல்லுகிற பாருங்க, ரெண்டு நாளாகமம் இருபது பதினெட்டில், அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் மிக குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்லி ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனையின்படி என்ன செஞ்சாங்க? அப்படி கூட்டம் கூட்டமாக கர்த்தரை துதிக்கிறவங்களை முன்னால் வச்சாங்க. யுத்தம் பண்ணுறதுக்கு யுத்த வீரர்களை வைக்கிறாம கர்த்தரை துதிக்கிறவர்களை வைக்கிறான். ஆம், கர்த்தரை துதிக்கும் பொழுது எல்லா தடைகள் மாறும்.
எல்லாம் விலகி போகும். ஆமாம் பிரியமானவர்களே, நம்முடைய கண்களெல்லாம் அவரை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் நமக்காக யுத்தம் பண்ணி ஜெயம் எடுக்கிறவர். நடந்தது என்ன பாருங்க, எல்லாரும் அவங்க கர்த்தர் என்ன சார் எல்லாரையும் முறியடிச்சார். மூணு புறத்தில் வந்து வந்திருக்காங்க. ஆனால் இவங்க பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் ஒருவர் கர்த்தர் எழும்ப பண்ணினதால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, அவ்வளவு காரியங்களை கர்த்தர் மாற்றி யுத்தம் பண்ண வச்சுட்டார். ஜெயம் கிடச்சிருச்சு. இப்போ என்ன நடக்குது பாருங்க, யோசபாத்தும் அவங்களுடைய ஜனங்களும் சேர்ந்து வந்து இவங்களுடைய பொன் ஆபரணங்கள் நகை எல்லாத்தையும் மூணு நாளாக அதை சேகரித்து பார்க்குறாங்க. அவ்வளோ மிகுதியாக இருக்கிறது. உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவங்க உங்கள் பட்சத்தில் வருவாங்க. ஆனால் நீங்கள் மாத்திரம், உங்கள் கண்கள் மாத்திரம் எதிரியை பார்க்காம, பிரச்சனையை பார்க்காம, அந்த காரியம் பெருசாக இருக்கு அப்படின்னு யோசிக்காமல், என் தேவன் பெரியவர் அப்படின்னு சொல்லி யோசபாத் அவருக்கு முன்பாக தாழ விழுந்து ஜெபித்தது போல கர்த்தரை நோக்கி நீங்கள் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ஜெயமாய் மாறும். எல்லாவற்றையும் நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். கடைசியில் பெராக்காவில் கூடி அவங்க கர்த்தரை துதித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். நீங்களும் அப்படி துதிக்க வருவீங்க. கர்த்தர் உதவி செய்வார். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மை நீங்கள் மறக்காமல் கமெண்டில் போடணும், சரிதானா? ஆண்டவர் நிச்சயம் செய்வார், உங்களுடைய வாழ்க்கையில் அதை செய்வார். பயப்படாதீங்க. எனக்கு நிறைய செஞ்சுருக்கிறார், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அப்படி செய்வார். தனிமையாக இருக்கிற நேரங்களில் ஐயோ யார் எனக்கு துணையாக இருக்கிறா அப்படி இனிமேல் என்ன செய்ய முடியும், எல்லா பக்கமும் நெருக்கம் வந்துருச்சு, கர்த்தரை ஆமை நோக்கி பார்க்கிறேன். லேலூயா. ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் இந்த நாளை நடத்தினதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த உலகத்தை பார்த்து சோர்ந்து போன நாட்கள் போதும் ஆண்டவரே. நீர் வெற்றியை தருகிறவர், நன்மையை செய்கிறவர். எங்கள் கண்களெல்லாம் உம்மையே நோக்கி இருக்கிறது. எங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எத்தனையோ மனிதர்கள் இருக்கலாம், ஆனால் நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர், எங்களுக்கு ஜெயம் தருகிறவர். நாங்கள் உம்மை துதித்து பாட வைக்க எங்களுக்கு உதவி செய்கிறவர். உங்களுடைய பிள்ளைகள் அப்படி சந்தோஷத்தோடு உம்மை துதிக்க உதவி செய்ய, அவர்கள் கலங்கி போன நேரங்கள் மாறட்டும், திகைத்து நின்ற நேரங்கள் மாறட்டும். நீங்கள் தான் எங்களுடைய நம்பிக்கைப்பா, நீங்கள் தான் எங்களுடைய வெற்றிப்பா, நீங்கள் தான் எங்களுடைய ஜெயம். எங்களுக்கு முன்னால் போய் எல்லா கோணலானவர்களை மாற்றுகிறவர் நீர். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. கோடா கோடி ஸ்தோத்திரம். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். நீங்கள் வெற்றியை பெற்றுக்கொண்டீங்க. ஆமென். இனி தோல்வி கிடையாது, ஜெயம்தான் உங்களுக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.